நீங்களுக்கா ஊடகத்துக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா? ஆக்சுவலாக மிகப்பெரிய சர்ச்சை, பல போராட்டங்கள், நீண்ட கால பிரச்சனைக்கு பிறகு நேற்று ஆகஸ்ட் 9ஆம் தேதி தமிழகம் எங்கும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த கவுண்டம்பாளையம் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் பெரிய நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி பெரிய நன்றியை சொல்லணும். என்னன்னா இந்த மக்களுக்கு ஒரு மாபெரும் நன்றியை சொல்லணும். பெரிய சந்தோஷம் என்னன்னா, எல்லாருமே ஒரு புதுமுக கலைஞர்களை வைத்து இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படம் இவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு மாபெரும் நன்றி. ஏன்னா மக்கள் இவ்வளவு பேர் பார்த்துட்டு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு.
நிறைய தியேட்டர் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் ரொம்ப குறைவாக தான் தியேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ கோவையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஒரு இது இல்லையா?
இதுல எனக்கு பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இதுல பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் எதிர்பார்த்தது தான் கொஞ்சம் இப்படி வரும் அப்படின்னு நான் நினைச்சேன். நான் தனிப்பட்ட முறையில யார் மேலேயும் வருத்தப்படலை, தனிப்பட்ட முறையில நான் யாரையும் குற்றம் சுமத்தலை. ஆனா சிறகுகள் உடைக்கப்படுது அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஏன்னா ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது அதற்கான இந்த கலை படைப்புக்கான முயற்சியை 10 அடி பின்னாடி இழுக்கிறதுக்கான ஏதோ ஒரு உந்துதலும் ஏதோ ஒரு சக்தியும் எங்களுக்கு பின்னாடி ஏங்குற மாதிரி என் மனசு தோணுது. இன்னைக்கு பாருங்க, நிறைய இடங்கள் ரிலீஸ் ஆகணும். எல்லா படம் ரிலீஸ் ஆகுதுங்க. எல்லா படத்துக்கும் தியேட்டர் வேணும், அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். எல்லா படங்களுக்கும் தியேட்டர் வேணும். பட் இது நல்ல படம். நிறைய தியேட்டர் வந்து ஏதோ ஒரு காரணம் நமக்கு சரிவர அமையல. இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப வருத்தம், நான் பிறந்த மாவட்டம் கோவை மாவட்டத்தில் கூட அது அந்த மாதிரி கொஞ்சம் கடினமான சூழல் இருக்குது. இதில் காஸ்மோ சினிமாஸ்னு ஒரு ஏரியா தான் ரிலீஸ் ஆகிருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, படம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் இந்த படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, கேட்குறாங்க. படம் பார்க்க நினைக்கிறவங்களுடைய ஊரில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை, அது கொஞ்சம் வருத்தம். இருந்தாலும் இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இந்த படத்துக்காக எங்களுக்குன்னு தியேட்டர் தந்து ஒதுக்கின எங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய தியேட்டர் அதிபர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அது முதல்ல நன்றி சொல்லிக்கணும். இந்த ஒரு கடினமான சூழலில் கூட எங்களுடைய பயணம் பண்ணி எங்களுக்காக கூட துணை இருக்கிறாங்க. அதுக்கு மாபெரும் நன்றியை சொல்றேன்.
எதனால திரையரங்கம் கொடுக்கலைங்க? நீங்க அப்ரோச் பண்ணலையா? இல்லை அவங்க ஏதாவது காரணம் சொல்லி தவிர்த்துட்டாங்களா?
ஏன்னா இதெல்லாம் பண்ணவங்களுக்கு தான் சார் தெரியும். எனக்கு இன்ஃபேக்ட் நான் யாரையும் அதுதான் சொல்லும் போதே யாரையும் குறை சொல்றதுக்கு எனக்கு மனசு வரல. ஏன்னா நான் இந்த படத்தை ஒரு படைப்பாக மட்டும்தான் பார்த்தேன். நான் ஒரு சினிமா எடுக்கிறேன், இதை படைப்பை நான் ஒரு படைப்பாக மட்டும்தான் பார்த்தேன். மற்றவங்க இதை எப்படி பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இதுல என்ன நாடக காதல்னு நான் சொல்றதுல நடக்கிறது தான் சொல்றேன்னு நான் நினைக்கிறேன். நிறைய இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பெற்றோர்களுக்காக, ஒரு குடும்பங்களுக்காக நான் ஒரு கதை சொல்ல வரேன். இந்த படம் எல்லாரும் பார்த்தா நல்லது தானே. நான் ஒன்றும் மதுவை குடிக்கிறதுக்கோ இல்லை புகை பிடிங்கன்னு சொல்றதுக்கோ இல்லை வேற ஏதாவது போதைப் பொருட்களை வச்சு அதை வியாபாரம் பண்றதுக்கோ நான் படம் எடுக்கலைங்க. நான் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஏன் இந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு கேள்வியும் எனக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு. அது ஸ்டில் இருக்கு. பட் இதை வந்து நான் ஆரோக்கியமாகவே நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது அதனுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு, அது மக்களை போய் சேர முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நான் இது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது, எனக்கு தியேட்டர் கிடைக்கலங்கிற ஒரு குறையை வச்சு நான் யாரையும் நான் சட்டுன்னு கோவிச்சுக்கிறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு தியேட்டர் கிடைக்கலங்கிறது உண்மை, அது வருத்தம் தான் எனக்கு.
நடிகர் ரஞ்சித் வந்து ஆதிக்க சாதியினருக்கு ஆதரவாக பேசுறாரு, ஆணவ கொலைக்கு ஆதரவாக பேசுறாருன்னு சொல்லி ஒரு இது ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது.
ஆணவ கொலைங்க, ஆணவ கொலையா?
ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுறீங்க.
இதை பாருங்க, தயவு செய்து தேவையில்லாத நான் எல்லாத்தையும் முதல்ல நான் உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேங்க. நான் ஊடகத்துக்கு சரி, நீங்க எல்லாத்துக்குமே சரி கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன். முதல்ல வந்து தேவையற்ற என் மீது உள்ள வன்மங்களை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க முதல்ல. இதுல 10 பைசா பிரயோஜனம் கிடையாது உங்களுக்கு. என்னை பற்றி தவறு தவறாக எல்லா இடத்துக்கும் நீங்க சித்தரிச்சுக்கலாம், எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் ஆணவ கொலைக்கு ஆதரவாக நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? நான் சொல்ல வந்த கருத்துங்கிறது வேறு, நான் சொல்ல வர கருத்தே வேறு. அதை நீங்க என்னை எப்படி போர்ட்ரைட் பண்ணிருக்கீங்க சமூகத்துல? ரஞ்சித் ஆணவ கொலைக்கு ஆதரவானவர், ரஞ்சித் வந்து ஆணவ கொலைக்கு தான் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு, அது எப்படி நான் வாயால சொல்லுவேன்? ஏங்க, பாதிக்கப்படுற காதல்ல பாதிக்கப்படுற ரெண்டு பேரும் பொண்ணாகட்டும் ஆணாகட்டும், ரெண்டு பேரும் ஒரு தாய்க்கு குழந்தைங்க தான். அது எந்த குழந்தை பாதிச்சிருந்தாலும் அந்த அம்மாவுக்கு கண்ணில் தண்ணி வரதானே செய்யும். உலகத்துல வன்முறையும் வன்முறை தீர்வாகாது சாமி. ஒருத்தனை கொலை பண்றதுனாலயோ ஒருத்தனை சாவறதுனாலயோ அது தீர்வாயிடுமா? அவ்வளவு இரக்கமில்லாத மனிதனா நானு? என் மீது இப்படியா ஒரு களங்கம்? நீங்க எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல மற்ற இடங்கள்ல பார்க்கும்போது நான் என்ன கருத்து சொன்னேன், அந்த கருத்து இப்போ எப்படி திருச்சி வெளியே வந்திருக்குங்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் இத்தனை ஆண்டு காலம் நான் எடுத்திருக்கிற அந்த நன்மதிப்பு, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, என் வாழ்க்கை இருக்கு, என் நண்பர்கள் இருக்கிறாங்க, என் சொந்த பந்தம் இருக்கு, என் பிறப்பு இருக்கு. எல்லா மனிதனும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே என்ன தெரியுங்களாங்க? இந்த நல்ல மனுஷன் போறான் மாதிரி, அந்த நல்லா இல்லையா, நாலு நல்ல பேர் வாங்குறதுக்கு மட்டும்தான். அதை எப்படியெல்லாம் நீங்க நான் சொன்ன கருத்துக்களை நீங்க திரிச்சு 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 போய் மக்களை சேர வச்சிருக்கீங்க. யாராவது ஒரு மனிதன் ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணுவானா சாமி? சொல்லுங்க.
யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சத்தியமா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எனக்கு கொலைங்கிறது எனக்கு பிடிக்காது. ஒரு உயிர் பலிங்கிறது நமக்கு வாழ்க்கையிலே ஆகாது. அது எனக்கு என்றைக்கும் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால நான் ஆணவ கொலைக்கு அக்கறை, ஆணவ கொலைக்கு நான் ஆதரவாக சொல்லியிருக்கேன்ற விஷயத்தை தயவுசெய்து இனிமேலும் பேசாதீங்க. நான் ஆணவ கொலை எதிர்க்கிற ஆள் தான். கொலை எங்கு நடந்தாலும் எதிர்க்கிறாள். அது என்ன ஆணவ கொலை, கருணை கொலை, காதல் கொலை, எந்த கொலையாக இருந்தாலும் எனக்கு ஆகாது. ஸோ தயவுசெய்து இது மாதிரி அந்த கேள்விகளை தவிர்த்துருங்க ப்ளீஸ்.